Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நாம் மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தாங்க அரைக்க போகிறோம், வறுத்தெல்லாம் அரைக்க வேண்டியதில்லை. ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, ஜீரகம், தனியா, கொத்தமல்லி விதை, இது கூடவே வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மட்டன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு குக்கரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிற மட்டன் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள், மசாலா அதே சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ அளவாக தண்ணி சேர்த்துக்கலாங்க, ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இப்போ மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. மட்டன்றதுனால நீங்கள் வந்து க நாலஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. அப்போ தான் குட்டீஸ்லாம் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மட்டன் சுக்கா. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சோம்பு சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணியிருக்கிற சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நீங்கள் மட்டன் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பச்சை மிளகாய், கீரி எடுத்துக்கிற பச்சை மிளகாய், நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டுடைய பே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போன பிறகு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிற மட்டன் சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. நல்லா சுருள சுருள வேக விட்டுக்கோங்க. அப்போ தாங்க மட்டன் சுக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணியே இல்லாமல் நல்லா வத்திடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணுனாக்கா கடைசியாக பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு வந்து இதில் சேர்த்துக்கிற காரமே போதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.